போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் முல்லைத்தீவு கேப்பாப்பிலவு மக்கள் இன்று வைத்திய பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டனர். கேப்பாப்பிலவு பிலக்குடியிருப்பு முகாம் அமைந்துள்ள காணியினை விடுவிக்க கோரி பாதிக்கப்பட்ட மக்கள் முன்னெடுத்த போராட்டம் ஏழாவது நாளாகவும் தொடர்கிறது. பிலக்குடியிருப்பு பகுதியில் அமைந்துள்ள விமானப்படை முகாமினை அகற்றுமாறும் தமது காணிகளை விடுவிக்குமாறு கோரியும் மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இந்த எங்கள் இப்ப நாங்கள் வைத்த ஆரம்பத்தில் வைத்த தென்னம்பிள்ளை எல்லாம் வளர்ந்து இப்பொழுது காய்த்து கொண்டிருக்கின்ற அப்படியான தேவைகள் எல்லாம் எங்களுக்கு நிறைவேற்றுகின்ற காலப்பகுதியில் எங்களுக்கு இந்த காணி கிடைக்காமல் போய்விட்டது. ஆனால் நாங்கள் மீண்டும் இந்த காணிக்காகத்தான் அவர்களை வாதாடி கொண்டிருக்கின்றோம். எவ்வளவு காலம் என்றாலும் இந்த காணியை நமக்கு தரும் வரை இதே இடத்திலே எமது மாணவர்கள் கல்வி கற்பார்கள். நாங்கள் தொடர்ந்தும் இதே நிலைமையில் இருப்போம். அது யாராலும் மாற்ற முடியாது.
நாளை ஆறு மணி மட்டும் எங்களுடைய போராட்டம் இதே நிலையிலே இருக்கும். அதற்கு பிறகு எங்களுடைய போராட்டம் வடிவம் வேறு விதமாக மாறப்போகிறது என்பதை மட்டும் எலெக்ஷன் கேட்டு எப்போதெல்லாம் எங்களுடைய கதவை தட்டினாரோ அந்த சம்பந்தையா அவர்களுக்கு முக்கியமாக அறிவிக்கின்றோம். அந்த மனுஷன் இந்த நேரத்திலும் கூட எங்களுக்கு ஒரு ஆறுதலான வார்த்தையோ அவர் ஊடாக எதுவுமே எங்களுக்கு கிடைக்கவில்லை. ஆனாலும் பரவாயில்லை, எங்களை கைவிட்டாலும்.
தொடர்ச்சியாக ஏழு நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் மக்களின் உடல்நிலை தொடர்பில் மாஞ்சோலை மாவட்ட வைத்தியசாலை வைத்திய அதிகாரிகள் இன்று பரிசோதனைகளை மேற்கொண்டனர். இதேவேளை கேப்பாப்பிலவு போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்தும் தமது பூர்வீக காணிகளை விடுவிக்க கோரியும் புதுக்குடியிருப்பில் நான்காவது நாளாகவும் போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. புதுக்குடியிருப்பு பிரதேச செயலகத்திற்கு முன்பாக தற்காலிக கூடாரம் அமைத்து இவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். புதுக்குடியிருப்பு பிரதேச செயலக வாயிலை மறித்து இன்று போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
எங்கள் போராட்டம் இந்த செயலகத்துக்கு முன்பாக உள்ள எங்களது காணிகளும் வீடுகளும் விடுவித்து தரும் வரை நாங்கள் இதை தொடருவோம் என்று திட்டவட்டமாக நாங்கள் அவர்களுக்கு உறுதிமொழி கூறியிருக்கின்றோம். எங்களுடைய போராட்டம் இன்னும் வேறு வேறு வடிவங்களில் செயலாற்ற நினைத்துள்ளோம்.
இப்போ நான்கு நாளாக போராட்டம் போராடியும் எங்களுக்கு காணி கிடைக்காமலே தொடர்ந்தும் போராடி கொண்டே இருக்கிறோம். வந்து கொழும்புக்கு அங்கே எல்லாம் அனுப்பி அதுவும் ஒரு பதில் கிடைக்க இல்லை. இப்போ சரியான கஷ்டத்தை பட்டு கொண்டு இருக்கிறோம்.
இவர்கள் வெளியே வெளியேறி வேறு இடத்துக்கு போக வேண்டும் என்று தான் நாங்கள் சொல்றோம். என்னன்னு சொன்னா அரச காணிகள் தாராளமாக புதுக்குடியிருப்பில் உள்ளது. இதிலே தினசரி எங்களது கலாச்சார விழுமியங்கள் எல்லாம் குலைக்கப்பட்டு கொண்டிருக்குது. பாடசாலை மாணவர்கள் இந்த வீதியால எட்டு மணிக்கு போற அதே நேரம் அவர்கள் இதுல பயிற்சிக்கு இறங்கிடுவார்கள். எனவே பாடசாலை மாணவர்கள் மீது இவர்களது வற்புறுத்தல்கள், ஹரஸ்மெண்ட், இவர்களது பகுடிகள், பகுடி வதைகள், இப்படி பலவற்றை இந்த மாணவர்கள் மாணவிகள் தினசரி சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள்.